வணக்கம். ஒவ்வொருவரும் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய விஷயங்கள வந்து அப்படியே லிஸ்ட்டு போட்டுட்டு சொல்லிகிட்டே போவாங்க. பட் எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து என்னோடய படிப்பு அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதாவது நமக்கு கிடைத்த அந்த கல்விக்கு வந்து எவ்வளோ நன்றி வந்து நம்ம சொல்லியிருக்கோம், அந்த நன்றி உணர்வை நம்ம வெளிப்படுத்தியிருக்கிறோமா இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் நன்றி சொல்லியிருக்கீங்களா? என்னை நீங்கள் இவ்வளோ படிக்க வச்சதுக்கு நன்றி, இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னை அனுப்புறதுக்கு உங்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்கீங்களா? இல்லை கடவுளுக்கு நான் இவ்வளோ படிச்சிட்ருக்கேன்ல, இப்போ படிச்சிட்ருக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு கொடுத்த அந்த கல்விக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லியிருக்கீங்களா? இல்லை உங்கள் ஆசிரியருக்கு வந்து மனதார நீங்கள் நன்றி சொல்லியிருக்கீங்களா? அவங்க என்ன தான் சம்பளம் வாங்கினாலும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பர்சனல் ப்ராப்ளம் இருக்குது, ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, ஃபிசிக்கலாக மென்டலாக எவ்வளோ சஃபர் ஆனாலும் அதையும் தாண்டி தன்னோட மாணவர்களுக்கு வந்து சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லி சொல்லித்தராங்க. ஸோ அவங்களுக்கு உங்களோட நன்றி உணர்வை நீங்கள் வந்து வெளிப்படுத்தியிருக்கீங்களா? நீங்கள் சொல்லி கொடுத்ததுனால தான் நான் வந்து இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்களா? இல்லை ரிசல்ட் வந்துச்சு உங்கள் பேரண்ட்ஸ்க்கு சொல்கிறீங்க, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்கிறீங்க, உங்களோட டீச்சர்ஸ்க்கு மனசார அந்த சப்ஜெக்ட் எடுத்தவங்களுக்கு நான் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ நீங்கள் மார்க் வாங்கிருங்க, அது வந்து கம்மியாக இருக்கலாம் அதிகமாக இருக்கலாம், பட் அந்த பாஸ் பண்ணின ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு சந்தோஷமாக உங்களோட ஆசிரியருக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? உங்களோட மதிப்பெண் சான்றிதழ்களை வந்து நீங்கள் எடுத்து பார்த்து ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் நம்ம எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோம், அதுக்கு பின்னாடி எத்தனை பேரோட உழைப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதாவது பாட புத்தகம் தயாரித்து வெளியிடுறவங்களுக்கு இருந்து பிரிண்ட் பண்ணினவங்க, உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் தயாரித்தவங்க, உங்களோட பேப்பரை திருத்தி மார்க்கை என்ட்ரு பண்ணி ஒரு மதிப்பெண் சான்றிதழாக உங்கள் கையில் கிடைக்கிற வரைக்கும் அதில் எவ்வளோ ப்ராசஸ் நடந்திருக்கு, அவங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கீங்களா? உங்களோட படிப்பை நீங்கள் நேசிக்கிறீங்களா? அதை வந்து ஒரு ஹாபியாக இருக்கலாம், இல்லை உங்களோட லைஃபோட கோலாக இருக்கலாம். அந்த படிப்புக்கான மரியாதை கொடுத்து நீங்கள் உங்களோட படிப்பை வந்து நேசித்து இப்போ இருக்கிற சூழ்நிலையை விடுங்க, இன்னும் ஒரு 5 இயர்ஸ் கழித்து நீங்கள் எப்படி இருப்பீங்க, 10 இயர்ஸ் கழித்து எப்படி நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் பிளான் பண்ணினீங்க அப்படின்னா படிக்கிறத வந்து நீங்கள் ஒரு வெறுப்பாவோ இல்லை அது வந்து ஒரு சங்கடமாக ஏதோ படிக்கணும் அப்படின்னு கடமைக்கு படிக்க மாட்டீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அந்த படிப்பை நேசிக்க கற்றுக்கோங்க, அந்த படிப்பை சொல்லித்தரவங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுங்க. ஸோ அதன் மூலமாக தான் இந்த சமுதாயம் அப்படிங்கிறது ஒரு கல்வியின் மூலமாக தான் வந்து சீரமைக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்து. ஸோ அந்த கல்வி அப்படிங்கிறது நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்கு கற்றுத்தரும். அதை நீங்கள் வந்து வாழ்க்கையில் டே டு டே லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா நீங்களும் உங்களோட வீடும் இந்த சமுதாயமும் நம்மளோட நாடும் வந்து நல்ல வழியில் ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ உங்களோட படிப்பை நேசிங்க, உங்களை முழுமையாக நம்புங்க. உங்களுடைய முயற்சி வந்து என்றைக்குமே வீண் போகாது. முயற்சி நம்முடையது, முடிவு வந்து இறைவனுடையது அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே நல்லா படிக்கணும். Wish you all the best. Thanks for வாட்சிங்.